திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நற்சிந்தனையோடு துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து அற்புத மருந்தினை கூறி மகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகிற அறிவுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், அருமையாக வாழ்வீர்கள், பெருமையாக வாழ்வீர்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் அருட்பெருமார்களுடைய குருரையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலே ஆறாவது பதிகம் திருவையாறு. இதில் நான்காவது பாடலை இன்று நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம். நான்காவது பாடலை காண்போம். பண்ணில் நல்ல மொழியர், பண்ணில் நல்ல மொழியர் பவளத்துவர் வாயினார், எண்ணில் நல்ல குணத்தார் இணைவேல் இணைவேல் வென்ற கண்ணினார், வண்ணமும் பாடி வழிபாடி தமுவாய் மொழி பாடவே அண்ணல் கேட்டு உகந்தான் உமை ஆருடை ஐயனே. ஆருடை ஐயனே.
பன்னிசையிலும் இனிமையான மொழி பேசுவார்கள். பன்னிசையை காட்டிலும் இனிமையாக மொழியை பேசக்கூடியவர்களும் பவளம் போன்ற சிவந்த வாயினை உடையவர்களும் எண்ணற்ற நல்ல குணங்களை உடையவரும் வேல் இணை போன்ற கண்கள் அந்த விழியினரும் ஆகிய இள மகளிர்களெல்லாம் தம் தன்மைகளையும் எங்கள் வலிய வீரச் செயல்களையும் தம் வாய்மொழியாலே பாடுகிறார்கள். வாய்மொழியாலே பாடுகிறார்கள். அப்படி வாய்மொழியாலே பாடி வணங்க அவற்றை கேட்டு நம் பெருமான் உகந்து அருளுகிறார். யாரு? ஐயாறுடைய ஐயன், ஐயாறுடைய ஐயன், ஐயாறுடைய அமை. பன்னின்ன பண் இசை போல பன்னிசையிலும் அதைவிட நல்ல பவளம் போன்ற துவர் வாயினர், துவர்ண செந்நிறம், எண்ணில்ல கணக்கில்லாத வண்ணம் என்பது அவன் அருளே வண்ணம் தன்மை. வலி என்பது மந்திரமும் தந்திரமும் அறிந்துமாகி தீராத நோய் தீர்த்தருளக்கூடிய அவனுடைய வலிமை, அதான் வன்மை, அதுதான் வலிமை. தம் வாய்மொழி சிவநாமமே பாடுகின்ற நல்ல வாயின மொழியும் தோத்திரங்கள், அப்படிப்பட்ட தோத்திரங்களையும் சிவநாமமே பாடுகின்றார்கள். திருவையாற்றிலே இளமகளிர்கள் சிவபக்தியிலே சிறந்திருந்தார்கள் என்பதற்கு இடமுண்டு. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவையாறு சென்று அங்குள்ளே அறம் வளர்த்த நாயகி உடனமர் ஐயாரப்பனை வணங்கி வாழ்விலே நலமாக வளமாக சீரோடும் சிறப்போடும் வாழ்வாங்கு வாழ்வோம். அனைவரையும் பெருமானுடைய பேரருளை கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.